So I got so many messages, ஏன் குவிட் பண்ணிட்டீங்க, ஏன் குவிட் பண்ணிட்டீங்க கேடில்லைன்னா அதை தான் சொல்ல வந்திருக்கேன்.
ஜீ தமிழில் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்க சீரியல் தான் karthikai deepam. ரீசெண்டாக இந்த சீரியல் ஆக்ட்ரஸான சுபரக்ஷா சீரியலை விட்டு திடீர்னு விலகியிருந்தாங்க. ஆனால் அதுக்கான காரணத்தை எந்த இடத்துலையும் சொல்லாமல் இருந்தாங்க. இந்த நிலையில் ஃபேன்ஸ் பலருமே தொடர்ந்து அவங்க கிட்ட எதுக்காக சீரியலை விட்டு விலகினீங்க அப்படின்ற காரணத்தை கேட்டுட்டு வந்திருந்தாங்க. இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க எதுக்காக சீரியலை விட்டு விலகினாங்க அப்படின்ற காரணத்தை ரிவீல் பண்ணியிருக்காங்க. மேலும் சுபரக்ஷாக்கு பதிலாக ஐஸ்வர்யா கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சாந்தினி பிரகாஷ் தான் ரீப்ளேஸ் ஆயிருக்காங்க. சுபரக்ஷாவை எந்த அளவுக்கு இவங்க ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா தான் தெரியும். ஆனால் ஃபேன்ஸ் பலருமே இப்போ வரைக்கும் சுபரக்ஷாவை மிஸ் பண்ணுறதா தான் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில சுபரக்ஷா தான் எதுக்காக சீரியலை விட்டு விலகினாங்க அப்படின்ற காரணத்தை ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காங்க.
ஏன்னா எனக்கு I have some personal reason and இப்போது மூவி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் சீரியல் குவிட் பண்ணிட்டேன்.
எனக்கு நிறைய பர்சனல் ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்குது. தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் இப்போ நான் சீரியலை விட்டு விலகியிருக்கேன். இது எல்லாத்தையும் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நீங்கள் எல்லாரும் என்ன இந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இப்போ மூவிஸில் நிறைய வாய்ப்பு வந்துட்டுருக்கு. சீக்கிரமாகவே ஒரு நல்ல மூவியில் கமிட் ஆகி உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.